அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதையிற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினமும் ஒரு முக்கியமான காணொளியோடு சந்திக்கின்றேன். அது வாய்ஸ் ஆஃப் அனுஷான் சம்பந்தமான காணொளியாக அமைய இருக்கின்றது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், நிச்சயமாக வாய்ஸ் ஆஃப் அனுஷானை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும் அல்லது அவருக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், நம் அனைவருக்கும் மத்தியில் எழும்பக்கூடிய ஒரு முக்கியமான கேள்விதான், வாய்ஸ் ஆஃப் அனுஷான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு அவர் விடுதலையும் செய்யப்பட்டிருந்தார். ஆனால் அவருடைய யூடியூப் சேனலிலோ அல்லது அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்திலேயோ எந்த விதமான ஒரு காணொலியையும் அவர் இதுவரைக்கும் பதிவேற்றம் செய்யவில்லை என்ற ஒரு கேள்வி நம் அனைவருக்கும் மத்தியிலும் எழும்பக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக அது சம்பந்தமான விடயங்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை தான் இந்த காணொலியில் சொல்ல இருக்கிறேன். நிச்சயமாக அதுக்கு நீங்களும் உங்களுடைய சொந்த கருத்துக்களை இந்த காணொலிக்கு பதிவேற்ற மறக்காதீர்கள். நான் நினைக்கிறேன், நிச்சயமாக அவருடைய தனிப்பட்ட விருப்பத்துக்காக அவர் இதுவரைக்கும் காணொலி பதிவேற்றம் செய்யவில்லையோ என்ற கேள்வி என்னிடம் எழும்புகிறது. நான் நினைக்கிறேன், நிச்சயமாக அவர் ஒரு மன அழுத்தத்தோடு இருக்கிறார், எதிர்பார்க்காத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறார் போன்ற விடயங்களை அவர் எதிர்நோக்கியதன் காரணத்தினால இன்னும் ஒரு சில நாட்கள் செல்லட்டும், அதுக்கு பிறகு மக்களுக்கு ஒரு நல்ல வீடியோவை போடலாம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். அல்லது வேறு ஏது காரணங்களும் இருக்கலாம், அவருக்கு தனிப்பட்ட காரணங்கள். ஒரு யூடியூபர் இவ்வாறான பிரச்சனைக்கு முகம் கொடுக்கின்ற பொழுது சட்டத்தில் ஏதாவது வேறு ஏதும் பிரச்சனைகள் அவருக்கு அமல்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று கேட்டீங்கன்னு சொன்னாக்க அது சம்பந்தமான விடயங்களை பற்றியும் நான் சொல்ல இருக்கிறேன். அதில் ஒரு முக்கியமான ஒரு சில விடயங்களை பற்றி நான் சொல்லுகிறேன். அதுக்காக நிச்சயமாக அனுஷான் இவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறார் என்று நீங்கள் நினைத்து கொள்ள தேவையில்லை. இவ்வாறான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது ஒரு யூடியூபருக்கு சட்டத்தில் இப்படியாப்பட்ட விடயங்களை அமல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று தான் நான் சொல்ல வருகிறேன். அந்த வகையில் இது ஒரு முக்கியமான சாத்தியம். நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருக்கலாம். இதன் மூலம் அவர் தனது யூடியூப் அல்லது ஃபேஸ்புக் பக்கத்தில் குறித்த சம்பவம் தொடர்பான வீடியோக்களை பதிவேற்றவோ அல்லது பொதுமக்களுடன் பகிரவோ தடை விதிக்கப்பட்டிருக்கலாம். சில சமயங்களில் வழக்கு முடியும் வரை பொதுவாக எந்த வீடியோவையும் பதிவேற்றக்கூடாது என்று கூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கலாம். அல்லது அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருந்ததால் அந்த ஜாமீன் நிபந்தனைகளில் சமூக ஊடகங்களில் குறிப்பிட்ட விஷயங்களை பற்றி பேசக்கூடாது அல்லது புதிய வீடியோக்களை பதிவேற்றக்கூடாது என்ற கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கலாம். இது வழக்கை பாதிக்கும் சாத்தியக்கூறுகளை தவிர்ப்பதற்காக கூட இருக்கலாம். அவரது வழக்கறிஞர் வழக்கு முடியும் வரை எந்த புதிய வீடியோக்களையும் வெளியிட வேண்டாம் என்று ஆலோசனை வழங்கியிருக்கலாம். ஏனெனில் புதிய பதிவேற்றங்கள் வழக்கை பாதிக்கும் வகையில் அல்லது அவருக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம். அது தவிர சட்ட ரீதியான நடவடிக்கைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல், எதிர்கால சட்ட சிக்கல்கள் குறித்த அச்சம் அல்லது வழக்கின் தீவிரத்தன்மை காரணமாக அவர் தற்காலிகமாக சமூக ஊடகங்களிலிருந்து விலகி இருக்க முடிவு செய்திருக்கலாம்.
வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருப்பதால் மேலும் சட்ட சிக்கல்களில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதற்காக அவர் தற்காலிகமாக சமூக ஊடக நடவடிக்கைகளை நிறுத்தி வைத்திருக்கவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இது வந்து பொதுவாக ஒரு யூடியூபர் இவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற பொழுது இவ்வாறான சட்டங்கள் அவர் மேல் அமல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று தான் நான் சொல்லியிருக்கிறேனே தவிர அதற்காக இவ்வாறான சட்டங்கள் அனுஷன் மீது அமல்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி நிச்சயமாக அனுஷன் தனிப்பட்ட காரணங்களுக்காக, அவருடைய ஏதோ ஒரு தனிப்பட்ட காரணங்களுக்காக வீடியோக்கள் போடாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். அதே மாதிரி கூடிய சீக்கிரம் அனுஷன் அவருடைய யூடியூப் சேனலில் வழமை போன்ற வழமை போல் வீடியோக்களை மீண்டும் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோம். நிச்சயமாக அவரை நேசிக்கக்கூடியவர்கள், அவர் மேல் விருப்பம் உள்ளவர்கள் நிச்சயமாக அவருடைய வீடியோக்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைய காணொளி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.